இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. சரிங்களா, நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நம்ம காரணி அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலி லீவு. சரிங்களா, மே ஒன்றாந்தேதி நம்ம கேஎல் குழுக்கள் வந்து லீவுங்க. ஸோ அடுத்த நாள் வந்து நிர்மல் அப்படின்ற ஒன்று, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா, ஜீரோ ஜீரோ ஒன்று. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா, முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபது தொள்ளாயிரம். இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் எப்படி என்னன்றதை நம்ம வின்னிங் வீடியோவில் போட்டிருக்கோங்க. ஏன்னா நம்ம முந்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி முப்பது அந்த மாதிரியான நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ ஜீரோவும், சரிங்களா, ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜீரோ ஜீரோவும் இது கொடுத்துருந்தோம். நம்ம முக்கியமாக ஒரு ரெண்டு மூணு நம்பர் மட்டும் எழுதுறேங்க. முந்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி எழுபது. ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ ஜீரோவும் ஒன்பது ஜீரோவும் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா, இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்துச்சு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. இருந்தாலும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கொஞ்சம் சாஃப்ட்வேர் பிரச்சனைனால கொஞ்ச நாள் நம்ம வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. சரிங்களா, ஸோ சொல்லியிருந்தேன் எல்லா வீடியோலையுமே நான் அதை உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ மீண்டும் நான் அதை சொல்கிறேன். ஸோ இப்போலேருந்து நம்ம வீடியோ போட ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக நல்லா நல்ல ஒரு guessing. சரிங்களா, நம்ம வந்து எம்சி guessing குரூப்பில் சூப்பராக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் இது வரைக்கும் பதினாலு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எத்தனை வின்னிங்க? இது வரைக்கும் பதினாலு ஏபிசி வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா டூ டி வின் பண்ணியிருக்குங்க. சரிங்களா, பதினாலு ஏபிசி வின் வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லி பார்த்திங்கன்னா டூ டி வின் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. சரிங்களா, பதினாலு ஏபிசி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். சரிங்களா, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபர், எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோடைய லிங்க்கில் இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், நம்ம guessing வீடியோ போட்டால், சரிங்களா, அந்த கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு காதில் கேட்குற மாதிரி சொல்கிறேன், guessing வீடியோ போட்டால் அதில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப் இதில் தான் கொடுப்போம். அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோங்க, சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை யூஸ் பண்ணுங்கள். வீடியோ போடல அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு பேர் எடுங்க. அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே, மிஷின் நம்பர் முதல்ல ரெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுக்கு வந்துச்சுங்க, ஐம்பதுக்குள்ளே கொடுத்தோம். இப்போ மிஷின் நம்பரே ரெண்டே முக்கால் ரெண்டு நாற்பத்தெட்டுக்கு தான் வருது. இருந்தாலும் பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு எம்சி guessing கொடுப்போம். அதை ரெண்டும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இதாங்க எம்சி guessing குரூப், சரிங்களா? இதுதான் எம்சி guessing குரூப். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அதில் தான் வந்து நம்ம நல்ல ஒரு வின்னிங். இன்னும் டியர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பார்த்தாலும் வாரத்துக்கு ரெண்டு டெய்லியும் டூ டி வின் பண்ணிடுவோம், சரிங்களா? டெய்லியும் டூ டி எப்படி கேஎல்ல வின் பண்ணுவோம் அந்த மாதிரி வந்துடும். த்ரீ டி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப் நம்ம த்ரீ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம் நம்ம டியரில். ஸோ அதனால் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தரலாம். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் கழித்து வீடியோ போகிறோங்க. ரொம்ப நாள் மீன்ஸ் அதான் ஒரு பத்து இருபது நாள் இருக்குங்க, சரிங்களா? கொஞ்சம் சாஃப்ட்வேர் இஷ்யூ, கொஞ்சம் வேலை அதனால் போட முடியல. அதனால் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். ஸோ ஒரு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பயுமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதியிலிருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே அல்லது ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளே மினிமம் ரெண்டு வின்னிங் கொடுப்போம், சரிங்களா? மினிமம் ரெண்டு வின்னிங் கொடுப்போங்க. ரெண்டு ஏபிசி வின்னிங் வரும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அதனால தான் இன்றைக்கி ஒன்றாந்தேதியே வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு அஞ்சு ஒன்பதுங்க. பி போர்டில் எட்டு ஏழு நாலு மூணு. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு எட்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ மேலே வந்து டபுள்ஸ் வந்திருக்கு, அதனால் வரிசையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அது பெருசாக ஃபீல் பண்ண வேணாம். எப்பயுமே முதல் மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பழைய ஆளுங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், புதுசாக பார்க்குறவங்களும் அது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? எது எது இம்பார்ட்டன்ஸ் நம்பரோ அதை மட்டும் நம்ம இப்போத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருப்போம், அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கிட்ட அஞ்சாம் நம்பர் கொடுத்துருப்போம். அஞ்சாம் நம்பர் மார்க் பண்ணலைங்க, அதை பண்ணிடுறேன், சரிங்களா? ஏன்னா எல்லா போர்ட்லேயும் அது இருக்கும். ஸோ அப்படின்றப்ப அதுக்கு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரும் இருக்கும். சி போர்டில் மட்டும் எல்லாத்தையும் மார்க் பண்ணியிருக்கேன். மிஷின் நம்பர் வந்தப்புறம் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு உங்களுக்கு அது தெரியும். மிஷின் நம்பர் வந்தப்புறம் மாற்றிக்கின்னு ஒன்று ஏழு ஒன்று அஞ்சு ஏழு ஏழுங்க, ஜீரோ எட்டு எட்டு அஞ்சு எட்டு எட்டு, ஜீரோ ஆறு எட்டு ஏழு ஒன்று ஒன்பது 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 எட்டு மூணு மூணு. இதில் டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது இருக்கும், மூணு மூணு கொடுத்துருப்போம். சரிங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா டபுள்ஸ் அடித்ததுனால மீண்டும் அடுத்த நாளும் ஒரு ஜீரோ அல்லது டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த பல ட்ரிப் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கலைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். அந்த ரெண்டு சப்போர்ட்டும் ஃப்ரீயாக பண்ணுறது தான். அதுவே பண்ண மாட்டேன்றீங்க தான் ஒரு வருத்தம். அதனால தான் வீடியோ போடுறதில்ல. யாருக்கெல்லாம் வீடியோ வேணுமோ, சரிங்களா, யாருக்கெல்லாம் வீடியோ வேணுமோ, இப்போ மீண்டும் நான் சொல்கிறேங்க, இதை தெளிவாக கேட்டுக்கோங்க. யாருக்கெல்லாம் நம்மளோட guessing வேணுமோ, நம்ம வீடியோ guessing வீடியோ வேணுமோ, அவங்கெல்லாம் லைக் பண்ணிவிட்டு, அண்ணா நான் இந்த லைக் பண்ணியிருக்கேன், இப்போ ஒன்றாவது லைக் பண்ணியிருக்கேன், நான் ரெண்டாவது லைக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எடுத்து போடுங்க. சரிங்களா? அவங்கள நோட் பண் அவங்கள நாங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நாங்கள் அவங்கள எம்சி guessing குரூப்பில் டேரெக்டாகவே இது பண்ணிக்குவோம். சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் பேர் பார்க்குற இடத்துல ஒரு நூறு பேர் கூட லைக் பண்ணுறதில்ல. முப்பது நாற்பது பேர் பண்ணுறாங்கன்னா அந்த முப்பது நாற்பது பேர்த்துக்கு மட்டுமே நம்ம எடுத்து கொடுத்துட்டு போயிடலான்றதான் எங்களுடைய விருப்பம். எல்லாத்துக்கும் போய் சேரணும் தான் எடுத்து கொடுக்குறோங்க. ஆனால் அது எல்லோரும் பயன்படுத்திக்கிறது இல்லை அப்படின்றது தான் தோணுது. அதுக்காக தான் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நம்ம சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் பார்ப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்க, அடுத்து மூணாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் கூட பார்ப்பாங்க. நம்ம சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், உங்களுக்கு நம்மளோட guessing வேணுமா, ஒரு லைக் பண்ணி உங்களை விருப்பத்தை தெரிவிங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? அப்போ எத்தனை பேர்த்துக்கு நம்மளோட guessing தேவைப்படுதுன்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த இதில் நம்ம யூடியூப் சேனல் ஏஐ கால்குலேஷன்ஸில் கொடுக்கலாமா, இல்லை நம்ம எம்சி guessing குரூப்பில் போட்டுடலாமா? ஏன்னா சில டைம் நம்மளால் எடுக்க முடியாதுங்க. சரிங்களா? இது மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் அந்த மாதிரி ஆகும். வீடியோ எடுக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் இல்லைங்க, guessing எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுங்க. ஸோ அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு பண்ணுறதுக்கு நம்ம சிம்பிளாக ஒரு ஷார்ட்கட் இந்த மாதிரி இதை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சின்ன வீடியோவை எடுத்து போட்டுடலாம், ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுடலாம். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அதுக்காக உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. ஏன்னா ஃப்ரீயாக பண்ணுறது தான், நானும் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் guessing கொடுக்குறேன், நீங்களும் ஃப்ரீயாக தான் லைக் பண்ண போகிறீங்க. அதை பண்ணுங்கள். சரிங்களா? பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம guessing பார்க்குறவங்க அவங்க லைக் பண்ணுறாங்களா பண்ணலையானா கூட அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சொன்ன மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் எங்கே வீடியோ போட்டாலாம் கேட்காதீங்க. வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை முதல்ல தெரிஞ்சுக்கங்க, guessing வீடியோவுக்கும் வின்னிங் வீடியோவுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. பல ட்ரிப்பு நான் சொல்லிட்டேன், ஒரு வருஷமாக சொல்லிட்டுக்கிறேன். சரிங்களா? வின்னிங் வீடியோ எப்போ வரும் உங்களே கேட்குறேன். வின்னிங் வீடியோ எப்போங்க வரும்? ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் வின்னிங் இருந்தால் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் வின்னிங் வந்திருக்குன்னு எடுத்து போகிறதுக்கு பேர் தான் வின்னிங் வீடியோ. அது மூணு மூணு பத்துக்கு மேலே தாங்க போட முடியும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போடுறோம் அப்படின்னா நீங்கள் வீடியோவை தெளிவாக பார்க்குறதே இல்லை. முதல்ல அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறது தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பொறுமையாக பாருங்கள். விஷயத்தை என்ன சொல்கிறன்றது தெளிவாக கேளுங்க. சும்மா வீடியோ பார்த்துட்டு ரிசல்ட் வந்தப்புறம் போட்டப்பா அப்படின்னா வின்னிங் வீடியோ ரிசல்ட் வந்தப்புறம் தான் போட முடியும். முன்னாடி எப்படி நாம் போட முடியும்?
நம்ம கொடுத்த guessing வின்னிங் வந்திருக்குன்னா அது வின்னிங் நம்ம ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் போட முடியும். அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கமெண்ட், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போட்டிங்க, மூன்றரைக்கு போட்டிங்க, மூணு முப்பத்தஞ்சுக்கு போட்டிங்க, மூணு இருபதுக்கு போட்டிங்கன்னு. என்ன ஒரு முட்டாள்தனமாக இருக்குதுன்றது எனக்கு புரியல. இது நான் பல ட்ரிப்பு நான் சொல்லிட்டேன், சரிங்களா? பல ட்ரிப்பு நான் சொல்லிட்டேன். இது வின்னிங் வீடியோ, guessing வீடியோ. இது நம்ம போட்டுட்டு இருக்கிறது guessing வீடியோ, சரிங்களா? இது guessing வீடியோ. இந்த வீடியோவை தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்கன்ற. நீங்கள் அதை கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு வீடியோ எங்கே போட்டிங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அப்படி இருக்கிறவங்க kl யூஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டங்க, சரிங்களா? ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிக்காதவங்க எப்படி நம்ம கொடுக்குற guessing எடுத்து பயன்படுத்தி மாதத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ வரைக்கும் பதினாலு வின்னிங் கொடுத்துருக்குறோம். நேற்று வரைக்கும் பதினாலு வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த பதினாலு வின்னிங் எப்படி எடுக்க முடியும் இப்படி இருந்தீங்கன்னா? அதனால தான் சொல்கிறோம், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, என்ன சொல்கிறோன்றதை கேட்டுக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு அஞ்சு மூணு நம்பர். எப்பயும் ரெண்டு நம்பர் கொடுத்து கீழே சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் கொடுப்போம். இப்போ நான் மேலேயே கொண்டு வந்துட்டேன். இந்த மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் இருக்கணுங்க. அப்படி தான் என்னோடய guessing அமைஞ்சிருக்கு. ஒருவேளை மூணாவதாக ஒரு நம்பர் வரணும் அப்படின்னா மினிமம் ரெண்டு நம்பர் இதில் இருக்கும். மூணாவதாக வரணும் அப்படின்னா ஒன்பது எட்டு கலந்து வரலாம். இது வந்து ஆல் போர்டில் நம்ம எப்படி வின்னிங் கொடுப்போம், சிங்கிள் போர்டில் எப்படி வின்னிங் கொடுப்போம்னு தெரியும். வச்சு மேட்ச் பண்ணால் நல்ல ஒரு வின்னிங் வந்துருங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சப்போர்ட் பண்ணால் ரெகுலராக உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிடைக்கும். மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற எம்சி guessing மிஸ் இது கொடுத்தது மிஷின் நம்பரில் வந்துட்டால் பிரச்சனை. அதுக்காக தான் எம்சி guessing குரூப்பே ஆரம்பிச்சிருக்கோம். அது தெளிவாக புரிஞ்சுக்காங்க. இதுலேயே அதிகப்படியான வின்னிங் வரும். பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் த்ரீ டி கொடுக்குறோன்னா அதில் மினிமம் பத்து வின்னிங் நம்ம இந்த ஃப்ரீ ஆஃப் guessing கொடுக்குறதுலேயே நமக்கு இங்கே வந்துருங்க, சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? அதை பயன்படுத்தணும்னா நம்ம டெய்லி வீடியோ போடணும். நம்ம டெய்லி வீடியோ போனால் என்ன நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும். மோட்டிவேட் பண்ணால் ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், அவ்வளோதான், சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சரிங்களா? எப்பயுமே பொது நலமாக யோசிங்க, எல்லாத்துக்கும் வேணும்னு நினைங்க. அப்படின்றப்ப ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் போய் சேரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், அந்த வார்த்தை சொல்லும்போது guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற கெஸ்ஸிங்கில் அந்த இதை நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் வச்சா நம்ம ஏபிபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ஐநூற்றி எண்பது, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், அதனுடைய பேர் தாங்க, சரிங்களா? அந்த ரெண்டுக்கு பதிலாக பவர் எடுத்து போட்டிருக்கோம். நாலு ஜீரோ எண்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தெட்டு. இப்போ மூணு நம்பரும் ஒரே பேரில் ஒரே மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு மூணு எட்டுங்க. இந்த மூணு மூணு பேர் ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி பேர், ஜீரோ எழுபத்தி ரெண்டு பேர் அதுவும் வந்திருக்கு, சரிங்களா? அஞ்சு ஜீரோ இருபத்தேழு, ஜீரோ முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்டு நானூற்றி எழுபத்தி மூணு. ஸோ இந்த மாதிரியான நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் நமக்கு வந்திருக்கு, நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு சரிங்களா, எண்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த பேரில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அறநூற்றி பதினாறு சரிங்க, கீழே போயிடுச்சு. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அறநூற்றி பதினாறு எழுநூற்றி முப்பத்தாறு ஐநூற்றி தொண்ணூத்தாறு முந்நூற்றி எழுபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஜீரோ எட்டு பேரில் கொடுத்துருக்கோம். அதனால் ஜீரோ எண்பது ஜீரோ ஜீரோ நாலு அறநூற்றி எண்பது அந்த டாப் மோஸ்ட் நம்பரில் அது கூட மேட்ச் பண்ணியிருக்கேங்க. அதேமாரி நாலு மூணு அப்படின்னு வரப்போ ஸோ நம்ம நாலு ஏழு ஒன்பதுன்னு போயிருக்கோம். சரிங்களா? நானூற்றி எழுபத்தி ஒன்பது சரிங்களா, நானூற்றி எழுபத்தொம்பது. இந்த ஜீரோ இருபத்தேழு கூட அஞ்சை சேர்த்திருக்கோம், ஜீரோ இருபத்தேழு கூட நாலு சேர்த்தி வச்சுருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி ஃபார்முலா வந்திருக்குங்க. முந்நூற்றி பத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று சரிங்களா, நூற்றி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி எழுபத்தாறு ஜீரோ எட்டு எட்டு புரியுதுங்களா? மேலே இருக்கிற பேர் இதெல்லாம் ஜீரோ எட்டு எட்டு மேலே இருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? ஜீரோ எட்டு எட்டு ஏழு எட்டு எட்டு ஒன்று ஒன்பது ஒன்பது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டும் போட்டு காமிக்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி ஷார்ட்கட்டு நம்ம போடுறோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் போடக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுறேன். எத்தனை பேர் வின்னிங் எடுக்க முடியுமோ, இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குது. எத்தனை பேர் எடுத்து பயன்படுத்தி முடியுமோ பயன்படுத்தி ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கிக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவித்து எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக guessing வீடியோ போட்டுடலாம். சரிங்களா? அது எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்இ சொந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எந்த வீடியோ போட்டாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப். சரிங்களா? இந்த மாதிரி machine number guessing group, M C guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேரும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நம்பருக்குள்ள கொடுக்குற கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாங்க. சரிங்களா? அதை பல நாள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் இந்த வார ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ இதை வச்சு தான் போட்டிருக்கேன். இன்னொரு மூணாவது ரிசல்ட் வச்சு நம்ம போடல, மொதல் நாள் வீடியோ போடுறதுனால டப்புன்னு எடுத்து போட்டிருக்கேன் ஷார்ட்கட் வேணுன்றதுக்காக. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எட்டு எட்டு எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று ஒன்பது ஒன்பதுன்னு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. இந்த மாதிரி நம்பர் நம்ம இங்கே எங்கே கொடுத்துருக்கோமோ அதை எடுத்து